எப்போதும் ஆர்க்கும் அருகோணம் கால் வட்டம் ஆகாயம். இந்த பாடல் என்ன சொல்லியிருக்கிறார்? 5 பூதங்கள் எவை எவை என்றால், 1 பூமி, 2 புனல், 3 அனல், 4 கால் காற்று, 5 ஆகாயம். பாடல்ல பாருங்க, முதல் பாடல்ல இந்த நான்காவது பாடல்ல முதல் வரி முடிந்தா அதை அடிக்கோடு போட முடியுமான்னு பாருங்கம்மா. நாட்கோணம் பூமி, பூமி மட்டும் காட்டுங்க, பூமி மட்டும். பூமி, பூமி, பூமி என்பதுக்கு நிலம் என்று பெயர். அடுத்து பக்கத்திலேயே பாருங்க புனல். ஆமா, பூமி அப்படியே வச்சுக்கோங்க, புனல் அதை அடிக்கோடு போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து அனல், ரெண்டாவது வரி பாருங்க அனல். ஆமா, அடுத்து அப்ப பூமி அனல் கூட அப்படியே போட்டே வச்சிருங்க. பூமி புனல் அனல், பூமி புனல், அப்புறம் அனல் மட்டும் வைங்க, அனல், அனல் மட்டும். பூமி புனல், அடுத்து அனல், அடுத்து கீழே பாருங்க கால், மூணாவது வரியில கால், நாலாவது வரியில ஆகாயம். சரியா போச்சு. இப்ப பாருங்க, பூமி ஒண்ணு, பூமி என்பது நிலம், நிலம் என்பதும் பூமி என்பதும் பிருத்திவி என்பதும் நிலத்தை குறிப்பது. அடுத்து புனல் தண்ணீர், அடுத்து மேல அனல் நெருப்பு, கால் காற்று, காற்றுக்கு ஒரு பெயர் கால் காற்று, ஆகாயம் வானம். அப்ப பூதங்கள் எத்தனை மொத்தம்? 5. அவையாவன நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நல்லா சொன்னா பூமி, புனல், அனல், கால், ஆகாயம். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். நிலம் எல்லாருக்கும் தெரியும். நிலத்துக்கு மேல இருப்பது நீர், நீருக்கு மேல இருப்பது நெருப்பு, நெருப்புக்கு மேல இருப்பது காற்று, பிறகு ஆகாயம். அப்ப கீழே இருந்து வந்தா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். மேலே இருந்து வந்தா ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம்.
இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 5 பூதங்கள், அந்த பூதங்களினுடைய வடிவம் என்ன என்பதையும் சேர்த்து இந்த பாடலை காட்டுகிறார். அப்ப நாலாவது பாடல்ல சொல்லப்பட்ட கருத்து 5 பூதங்கள் எவை எவை? பூமி, புனல், அனல், கால், ஆகாயம். அதனுடைய வடிவங்கள் பூமிக்கு சதுரம், புனலுக்கு 2 கோணம், அனலுக்கு முக்கோணம், காற்றுக்கு அறுகோணம், ஆகாயத்துக்கு வட்டம். அப்ப 5 வடிவங்கள்ல நிலம் என்பது சதுர வடிவம், நாற்கோணம். புனல் என்பது நன்னு மதியில் பாதி, மதின நிலா, நிலாவுல இருக்கக்கூடிய அந்த அரைவட்டம். நிலாவுல அரைவட்டம் போனீங்கன்னா இப்படி அப்படி அரைவட்டம் இருக்கும். அதுல 2 கோணம் தான் இருக்கும், 2 மூலை உங்களுக்கு தெரியாது. நன்னுமதியில் பாதி, ஆனால் முக்கோணம் நெருப்பு வடிவம். நெருப்பினுடைய வடிவம் என்ன? முக்கோணம். கால் காற்று, காற்றினுடைய வடிவம் அறுகோணம். ஆகாயத்தின் வடிவம் வட்டம். அப்ப இந்த பாடல்ல ஆன்ம தத்துவங்கள் 24ல பூதம் என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம் என்பது பூமி, புனல், அனல், கால், காற்று, ஆகாயம், இப்படி 4. அதனுடைய வடிவங்கள் நிலத்துக்கு சதுரம், நீர் அதாவது நாற்கோணம், நீருக்கு இருகோணம், நெருப்புக்கு முக்கோணம், அடுத்து காற்றுக்கு அறுகோணம், ஆகாயத்திற்கு வட்டம். இந்த 4 5 பூதங்களும் பூதத்திற்கு இருக்கிற வடிவத்தையும் கூறினார். மேலும் இந்த 5 பூதங்களினுடைய சேர்க்கைதான் மனித உடம்பு. மனித உடம்புல எத்தனை இருக்கிறது? 5 பூதங்களின் சேர்க்கை. அதை அந்த பாடல்ல கடைசியா காட்டுறார் பாருங்க. ஆன்மா, ஆன்மா என்பது உயிர்னு பேரு. ஆன்மா என்ற சொல்லுக்கு எல்லா வியாபகம்னு பொருள், எல்லாவற்றையும் அறியக்கூடியது ஆன்மா. ஆன்மா என்ற சொல் கடவுளுக்கு ஆன்மான்னு பேரு, உயிருக்கு ஆன்மான்னு பேர். உயிர், இறைவன் ரெண்டு ஆன்மா.
அது வியாபக பொருள், அறிவுடைய பொருள். ஆனால் உயிர் அறிவித்தால் அறியும், கடவுள் தானே அறிவான். அப்ப தானே அறிபவனுக்கு பரமான்மா என்று பெயர். அறிவித்தால் அறிவதற்கு சீவான்மா என்று பெயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சீவான்மா அறிவித்தால் அறியும், பரமான்மா தானே அறியும். பரம்னா மேலான, மேலான அறிவுடைய பொருள், அறிவித்தால் அறியும் பொருள். அறிவித்தால் அறியும் பொருளுக்கு என்ன பொருள்? சீவான்மா. தானே அறியக்கூடிய உயிருக்கு என்ன, உயிருக்கு என்ன தானே அறியக்கூடிய பொருள்? இறைவனுக்கு என்ன பெயர்? பேரறிவு, முற்றறிவு. அப்ப இங்க ஆன்மா என்பது எதை குறிப்பது? சீவான்மாவை குறிப்பது. அந்த ஆன்மா உரு காயம், அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய வடிவம் எதிலிருந்து சொன்னா இந்த பூமி, புனல், அனல், கால், ஆகாயம் ஆகிய இந்த ஐந்து பெரும் பூதங்களின் சேர்க்கையால் உயிர் தன் வினைக்கு ஈடாக பருவுடம்பை பெறும். பருவுடம்பைனா பார்க்கக்கூடிய உடம்பு, இந்த உடம்பை பெறும். நமக்கு இந்த ஐந்து பூதங்கள் எவை எவை என்பதை பற்றியும் அவை வடிவத்தையும் காட்டுகிறார். அது ஆன்மா, உரு, காயம், ஆம் இவற்றால் உற்று என்று காட்டினார். ஆக ஐந்து பெரு பூதங்கள். அதிலே வானம் என்பது விண் என்று பெயர். விண்ணிலே இருந்து சூரியனும் சந்திரனும் இந்த ஏனைய பூதங்களை காய்கின்றன. காய்தலால் ஆ காயம், காய்தலால் ஆகாயம் என்று பெயர். அது நல்ல தமிழ் சொல். ஆகாயம் என்பது தமிழ் சொல். அது தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்துல விண்ணன வரும் காயப்பெயர் என்று தொல்காப்பியர் எழுத்ததிகார பகுதியில தொல்காப்பியத்துல காட்டுகிறார். ஆக இந்த ஐந்து பெரும் பூதங்களால் ஆனவைதான் உடலும் உலகமும். இது நம்முடைய இலக்கியங்கள்ல நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். இப்ப தொல்காப்பியத்திலேயே நிலத்தை பற்றி, நீரை பற்றி, நெருப்பை பற்றி, காற்றை பற்றி, ஆகாயத்தை பற்றி சிந்தனைகள் இருந்ததை தெளிவுபடுத்துகிறார் தொல்காப்பியர். ஆக இந்த நிலமும் நெருப்பும் நீரும் காற்றும் ஆகாயம் என்னும் ஐம்பெரும் பூதமும் கலந்த கலவை அல்லாமல் உலகம் என்பது வேறு இல்லை. இது திருக்குறளிலேயும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இவை ஐந்தின் வகை தெரிவான்கட்கே உலகு என்று காட்டுவதை பார்க்கிறோம். அதுல ஆன்மா உருகாயம் இவற்றால் உற்று, ஆன்மா உருகாயம் இவற்றால் உற்று என்று அதை உரை அமைத்துக் கொள்ளணும். ஆன்மா உருகாயம் இவற்றால் உற்று. இது எப்படி இந்த ஐந்து பூதங்களின் தொடர்பால சேர்க்கையால உடம்புல என்னென்ன இருக்கிறது என்பதை உரையாசிரியர் விரித்து காட்டுகிறார். கொஞ்சம் அதையும் காமிங்க. 9வது பக்கம் கீழே இருந்து 1 2 3 4 5வது பத்தி. ஆன்மா உருகாயம் இவற்றால் உற்று ஆம். உயிர் ஐம்பெரும் பூதத்தாலான உடம்பை பெற்றிருக்கிறது. என்னுடைய உடம்பு, உங்களுடைய உடம்பு, எல்லாருடைய உடம்பும் ஐம்பெரும் பூதத்தாலான உடம்பு. எவை எவைன்னு பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு, 9வது பூதம், இன்னும் கொஞ்சம் மேல போங்க. ஆன்மா உருகாயம் முற்றுன்னு இருக்கிற இடத்த மட்டும் கவனிங்க. நீங்களும் எல்லாம் அந்த பகுதி வச்சிருப்பீங்க, அதை பாருங்க. ஆன்மா உருகாயம் உற்று. ஆக நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர் இவையெல்லாம் மண்ணின் தன்மைகள் இருக்கும். இப்ப மண்ணினுடைய தன்மை, நிலத்தினுடைய தன்மை, நிலத்திலே இருக்கிற தன்மை எது? எலும்பு நிலம் போல உறுதியா இருக்கிறது. தசை, தோல், நரம்பு, மயிர் முதலியவைகள் இனி நீரினுடைய இயல்பாக சொல்லப்படுபவை மூத்திரம், யூரின் சொல்றீங்கள மூத்திரம், உமிழ்நீர் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. சாப்பிடுகிற உணவை சரியா செரிச்சு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு திரவம் கடவுளா கொடுத்துருக்கிறார் எல்லார் உடம்புலையும் உமிழ்நீர். பிறகு வியர்வை, அது வேலை செய்கிற பொழுது உடம்புல பத்தால வருவது வியர்வை. ரத்தம், அது சொல்ல வேண்டாம். விந்து, இவையெல்லாம் நீரின் கூறுகள். இனி நெருப்பின் கூறுகள் அவையாவன உறக்கம். நல்ல உறக்கம் வருவதே நாம் சோர்வடைந்து விட்டால் உறக்கம் தானே வரும். உறக்கம். பசி, அது நெருப்பின் கூறு. பிறகு நீர் வேட்கை, தண்ணி தாகம், நீர் வேட்கை. சோம்பல், அதுவும் வெப்பத்தின் கூறு. கோபம், அது எல்லாருக்கும் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுகிற ஒரு பொருள் கோபம். ஒன்றோடு ஒன்று சேர்தல், இவையெல்லாம் தீயின் இயல்புகள். இனி காற்றின் இயக்கமாக சொல்லப்படுவது ஓடுதல், நடத்தல், நிற்றல், அமர்தல், தாண்டல், படுத்தல். ஓடுதல், நடத்தல், நிற்றல், அமர்தல், தாண்டல், படுத்தல், இவையெல்லாம் காற்றினுடைய இயக்கம். இனி ஆகாயத்தினுடைய இயக்கம், ஆகாயத்தினுடைய செயல்பாடு மயக்கம், விருப்பம், வெறுப்பு, அச்சம், நாணம், இவையெல்லாம் ஆகாயத்திலே இருந்து நமக்கு வரக்கூடியவைகள். இந்த முறையில ஆன்மா இவற்றால், ஆன்மா உருகாயம் இவற்றால் உற்று ஆம் என்று கடைசி தொடர்ல நிலத்தின் கூறு எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர் இவைகள். நீரின் கூறு மூத்திரம், உமிழ்நீர், வியர்வை, இரத்தம், விந்து. நெருப்பின் கூறு உறக்கம், பசி, நீர் வேட்கை, சோம்பல், சினம், ஒன்றோடொன்று சேர்தல். காற்றின் கூறு ஓடுதல், நடத்தல், நிற்றல், அமர்தல், தாண்டல், படுத்தல் முதலியவைகள். ஆகாயத்தின் கூறு மயக்கம், விருப்பம், வெறுப்பு, அச்சம், நாணம் ஆகியவைகள் இந்த முறையில உயிர்களுக்கு ஐம்பூதங்களின் சார்பால் உடம்பு கிடைக்கப்பெறுகிறது என்பதை இந்த பாடல்ல காட்டுகிறார். பொதுவா ஆன்ம தத்துவங்கள்ல முதலாவதாக சொல்லப்படுகிற ஐந்து பூதங்கள் கூறினார், அதன் வடிவம் கூறினார். இந்த ஐந்து பூதங்களினுடைய சேர்க்கையால் தான் இந்த உடம்பு என்பதையும் போற போக்கில் இந்த பாடலிலேயே ஆசிரியர் நமக்கு காட்டியிருப்பதை பார்க்கிறோம். இனி அந்த பூதங்களுக்கு இருக்கக்கூடிய வண்ணம், நிறங்கள்னு பேர். அதற்கு இருக்கக்கூடிய பீஜ எழுத்து என்று சொல்லப்படுவது. அந்த பீஜ எழுத்து அவைகளை பற்றி ஐந்தாவது பாடல்ல காட்டுகிறார். அதை பார்ப்போம். ஐந்தாவது திருப்பாடல் பூதங்கள். அந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா பார் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. ரெண்டாவது புனல், மூன்றாவது அனல், நான்காவது கால், ஐந்தாவது வான். அப்ப ஐந்து சொல். பார், புனல், அனல், கால், வான். இவை ஐந்து பூதங்கள். இந்த ஐந்து பூதங்களினுடைய நிறங்கள். பார், பார் என்ற சொல்லுக்கு நிலம் என்று பொருள். தமிழ்நாட்டில் திரைப்படத்துல ஒரு பாடம், திருவிளையாடற் புராணம், திருவிளையாடல்னு படம், ஒரு திரைப்படம். அதுல ஒரு நாகேஷ் ஏழை பூஜாரியா வருவார், புலவரா. அப்பொழுது ஒரு காட்சி, மன்னனை பார்த்து இறைவன் எழுதி கொடுக்க பாட்டை கொண்டு போற காட்சி. அந்த மன்னனை பார்த்து சொல்லுவார், பார்வேந்தே என்னை பார்வேந்தே. பார்வேந்தன்னு நிலத்துக்கு மன்னனேன்னு அர்த்தம். நான் பாருங்கிற சொல்லுக்கு வந்தேன், பாட்டை பாருங்க. பார் நிலம்னு அர்த்தம். நிலத்தினுடைய வண்ணம் என்ன? பொன், தங்க நிறமா இருக்குமா பொன். இன்னைக்கு மணல் பார்த்தீங்கன்னா, மண்ணு பார்த்தீங்கன்னா தங்க நிறம்தான். அடுத்து புனல். புனல் என்பது தண்ணீர், அது வெண்மையாக இருக்கும். அனல் அது சிவப்பு, அது பொங்கும் அனல்னார். பொங்குதல்னா வளர்தல்னு அர்த்தம். பொங்குதல், வளர்தல். நெருப்பு எரிய எரிய வளரும். ஆக வளர்கின்ற நெருப்பினுடைய வண்ணம் செம்மை நிறம், சிவப்பு. வன்கால் வலிமையுடைய காற்று, காற்றினுடைய வண்ணம் கருப்பு, கருமை. வளர்வான் தூபம், பரந்திருக்கிற ஆகாயம் புகை நிறம், தூமம்னா புகை நிறம் என்பார் என்று சொல்லுவார்கள். எதுல? வள்ளல் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமத்தில். நமக்கு மூணாவது பாட்டுல பார்த்தோம், தெள்ளிய சீர் ஆகமத்தில் என்பார். அப்போ நிலத்துக்கு வண்ணம் பொன் கலர், நீருக்கு வெண்மை, நெருப்புக்கு சிவப்பு, காலுக்கு கருப்பு, ஆகாயத்துக்கு தூபம், புகை நிறம் இப்படி அமையும். அதற்கு இருக்கிற பீஜ எழுத்துக்கள் நிலம் முதலா வச்சுங்க. நிலத்துக்கு லா, நீருக்கு வா, நெருப்புக்கு ரா, காற்றுக்கு யா, ஆகாயத்துக்கு ஆ. பார் ஆதி, பார்ன நிலம், நிலம் முதலாக, நில ஆதின தொடக்கமா, நிலம் முதலாக என்றும் அழுத்தமாதாய் நிற்கும் அது. இந்த பூதங்கள் அசைவின் செயல்பாட்டிற்கு இந்த எழுத்துக்கள் எல்லா காலத்திலேயும் அழுந்தி நிற்கும். சாமி, இந்த பூதங்களுக்கு என்ன எழுத்துன்னு கேட்கலாம். உரையாசிரியர் காட்டியிருக்கிறார், கீழே பாருங்க. ஐம்பெரும் பூதங்கள் அசைவு உடையன. நிலமானாலும் நீர், நிலம் லேசா அசையும். அந்த அசைவு கண்ணுக்கு தெரியாத அளவு இருக்கிறது. இப்ப பூமி இருக்கிறது, அது தன்னைத்தானே சுத்துகிறது, சூரியனையும் சுத்துகிறது. அப்ப அசைவு இருக்கா இல்லையா? நீர் அசைவது உங்களுக்கு தெரியும், நெருப்பு அசைவது தெரியும், காற்று தெரியும். எனவே ஐந்து பெரு பூதங்களும் லேச அசைவுடையன. அந்த அசைவுகள் கண்ணுக்கு புலனாகும். சில அசைவுகள் கண்ணுக்கு புலனாக. அப்படி ஐந்து பூதங்களின் சில அசைவுகள் கண்ணுக்கு புலனாகும், கண்ணுக்கு புலனாக. அந்த அசைவுகளின் போது ஒரு ஒலி கிடைக்கும். அந்த ஒலியே எழுத்துக்கள் என்று சொல்லப்படும்.
இந்த பீஜ எழுத்து நல்லா உரையாசிரியர் விளக்கம் ரொம்ப நன்மையா இருக்குது பாருங்க. ஆக அந்த ஒலிதான் எழுத்து. இந்த எழுத்தை வித்து எழுத்து என்று சொல்லுவார்கள். அது பீஜ அட்சரம் என்றும் சொல்லுவார்கள். ஆக நிலம் அது பொன்னிறம், நீர் வெண்மையான நிறம், நெருப்பு சிவப்பு நிறம், காற்று கருமை நிறம், ஆகாயம் புகை நிறம். ல வ ர ய, ல வ ர ய அ, ல வ ர ய அ, இது பீஜ எழுத்து என்று நமக்கு கூறுவதாக அமையப்பெற்றிருக்கிறது. எனவே வினாவும் வினாவிற்கு பதிலளிக்க ஆசிரியர் ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா என்ற பாடலும் பூதங்களின் பெயரும் அவற்றின் வடிவமும் அந்த பூதங்களின் நிறமும் அவற்றின் எழுத்துக்களுமாக இன்று நாம் 4 பாடல் சிந்தித்திருக்கிறோம். இந்த நூலில் 5 பாடல் சிந்தித்துள்ளோம் என்று சொல்லி இதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் வேண்டி இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம்.